வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்தால் மட்டும்தான் சட்டப்பேரவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல உதவிகள் அதிமுகவிற்கு செய்தது போல் மாறும். இல்லை என்றால் அதிமுகவிலிருந்து ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு கட்சியை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்களால் கடந்த அனைத்து தேர்தல்களிலும் தோல்வியை மட்டும் தழுவிய அதிமுக வெற்றியை சுவைத்து பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு எடப்பாடி எடுக்கக்கூடிய கடைசி முடிவாக ப பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். சரி, பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டால் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிவிடுமா என்று பார்த்தால் ஆம். ஏனென்றால் ஓபிஎஸ் அதைத்தான் விரும்புகிறார். ஓபிஎஸ் மட்டுமா என்று பார்த்தால் நிச்சயம் கிடையாது. அதிமுகவில் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இதைத்தான் விரும்புகிறார்கள். மேலும் கூட்டணியான பாஜக சில பிற கட்சிகளும் அதிமுகவில் கூட்டணிக்கு சம்மதம் தெரிவிக்கும். அது மட்டுமல்ல, அதிமுக பல்வேறு குளறுபடிகளாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெறக்கூடிய வகையில் ஓபிஎஸும் அவர்களது ஆதரவாளர்களும் நிச்சயம் செய்வார்கள். இது அனைத்தும் நடந்துவிட்டால் அதிமுகவின் ஒரே நோக்கம் திமுகவை வீழ்த்துவது என்று மாறிவிடும். இதனால் தொடர்ச்சியாக இரண்டாவது முறை வெற்றியடையாத திமுகவிற்கு இந்த முறையும் தக்க பதிலடிகளை எடப்பாடி மற்றும் அதிமுகவின் பிற நிர்வாகிகள் கொடுத்தே ஆகும். ஆனால் இதை அனைத்தும் எடப்பாடி செய்ய தவறிவிட்டால் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். அது எப்படி என்று பார்க்கும் பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெறும் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் நாம் அதிமுக தோற்கடிக்கப்பட்ட திமுக வெற்றியடைந்த கதை. ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்னில் திமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்ததல்லவா? அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் உருவாகும் என்றும் மக்கள் திமுகவை வெறுத்துவிட்டார்கள். ஆனால் புதிதாக உள்ளே வந்த தமிழக வெற்றிக் கழகத்தை ஏற்றுக்கொண்டு விட்டால் அதிமுகவின் நிலைமை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதுதான் தற்பொழுது அதிமுகவின் தொண்டர்களுக்கு அச்சமாகவே இருக்கிறது. அதை ஒருபோதும் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதிமுக ஒன்றிணைந்து செயல்படுவதற்கான யுக்திகளை சரிபார்த்து வெற்றியடைவதற்கான வழிகளை முறையாக பின்பற்றி அதிமுக வெற்றியடைவதற்கு ஒரே வழி, கடைசி வழி, பொதுச் செயலாளர் பதவியே ராஜினாமா செய்து விட்டு விடுங்கள் என்பது ஓபிஎஸ் அவர்களும் பல அதிமுகவின் நிர்வாகிகளும் எடப்பாடியிடம் கூறுவது சரியா தவறா? இது எடப்பாடி பழனிசாமியின் தனிப்பட்ட விருப்பமாகவே பார்க்கப்படுகிறது.